அனைவருக்கும் வணக்கம். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுக்கா வேட்டங்குடியிலேருந்து வேட்டங்குடி சீனிவாசன் பேசுகிறேன். சென்ற ஆண்டு சம்பா பயிர் வந்து ஜனவரி மாதம் பெஞ்ச மழையில் ரொம்ப கடுமையாக பாதிச்சு, அறுவடை டயத்தில் பாதிச்சு அழிஞ்சு போச்சு. எல்லா அமைச்சர், நாடாளுமன்ற உறுப்பினர், மாவட்ட ஆட்சியர் எல்லாரும் வந்து பார்த்து துரிதமாக கணக்கெடுத்தாங்க. கணக்கெடுத்து அறுபத்தி ரெண்டு கோடி ரூபாய்க்கு அரசுக்கு தெரியப்படுத்தியிருக்கோம், விரைவில் வாங்கி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது இன்னை வரைக்கும் காலதாமதத்தில் இருக்குது. இந்த ஆண்டு அக்டோபர் மாதம் நாங்களாம் சம்பா நேரடி விதைப்பு பண்ணியிருந்தோம். அக்டோபர் மாதத்துலேருந்து பெஞ்ச தொடர் மழையால் திரும்பியும் அந்த சம்பா அழிஞ்சு போச்சு. ரொம்ப வேதனையாக இருக்குது. மாவட்ட ஆட்சியிலேருந்து எல்லாரும் வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க. திரும்பி அவங்க என்ன பண்ணுறாங்க, நீ ஒரு கணக்கெடு, ஒரு ஒரு வயலில் நெல் போட்டோ பிடி, அதை எங்களுக்கு அனுப்பி விடு, அதை நாங்கள் அரசாங்கத்துக்கு தெரியப்படுத்தோம்னா அது காலதாமதத்துக்கு வழிவகுக்கும். திடீர்னு தேர்தல் வந்துடும், எங்களுக்கு இழப்பீடு கிடைக்காது. சென்ற ஆண்டும் பாதிக்கப்பட்டு இந்த அந்த ஆண்டும் பாதிக்கப்பட்டிருக்கோம். மாண்புமிகு முதல்வர் அவர்கள் மு சிறப்பு கவனம் செலுத்தி உடனடியாக எங்களுக்கு நிவாரணம் கிடைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணணும். ஸ்டேட் லைட்னு ஒன்று இருக்கு, அதை பயன்படுத்தி எத்தனை பர்சன்ட் அழிஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்து எங்களுக்கு நிவாரணம் கொடுக்கலாம். போட்டோ பிடிக்கிறதெல்லாம் காலதாமதத்துக்கு வழிவகுக்கும். அதை நாங்கள் அது ஒரு ஏற்புடையதாக இல்லை என்பதை பணிவோடு தெரிவித்துக் கொள்வோம்.
ஹண்ட்ரட் பர்சன்ட் அழிஞ்சு போச்சு. இப்போ போய் ஒருத்த ஒருத்தரா நின்று கணக்கு எடுக்கணும், இது ஒரு வெட்டி வேலையாக ஒன்று செஞ்சுக்கிட்டு அது போட்டோ எடுத்துக்கிட்டு அதுக்கு இது பண்ணிக்கிட்டு அதை போய் பிரிண்ட் போட்டுக்கிட்டு
வெட்டி வேலை இல்லை, கவர்மெண்ட்ல அது கேட்குறாங்க. என்ன அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம கொடுக்குறோம்ல, அதெல்லாம் வந்து இவங்க சும்மா கவர்மெண்ட் நினைக்கிது. அவங்க அந்த அறுபத்தி மூணு கோடிக்கு நாங்கள் அனுப்பிச்சதுக்கு என்னென்ன நேற்று வரைக்கும் அனுப்பிச்சிருக்கோம் ரிப்போர்ட் ஒன்று ஒன்றா கேட்குறாங்க. அந்த ஊரில் மழை பெஞ்சுச்சு, எவ்வளோ மழை
அப்போ அதை பார்த்த மந்திரி அந்த எம்பி இவங்கெல்லாம் சென்ட்ரல் இருக்காங்க. அவங்களுக்கு
இருந்துச்சுன்னா அவருக்கு எங்கே ஃபோட்டோ இருக்கும்?
போய் முளைச்சிருக்க இல்லை இல்லை முளைச்சிருக்கிற நெல் அள்ளி காட்டுறாங்க, மூட்டை அள்ளி காட்டுறாரு எதிர்கட்சிக்காரரு.
நான் எல்லாத்துக்கும் எடுக்க முடியுமா? அதுக்கு தான் அவங்க இப்போ ஆப்பே கொடுத்துட்டாங்க.
சொல்றது பூரா பொய்ன்னு முதல் மந்திரி சொல்றாரு. என்ன சர்வே நம்பர் சொல்லுங்க.
உங்கள் ஆதார் கார்டு வச்சுருக்கீங்களா?
நான் ஆதார் பேங்க் நம்பர் உங்க பேங்க் நம்பர் சொல்லுங்க.
அதில் என்ட்ரி போட்டு வேணும்.
உங்க பேங்க் இல்ல, பேங்க் நம்பர் சொன்னா நம்ம,
பேங்க் ஐஎஃப்எஸ்சி கோடு, எந்த பேங்க்கு, அக்கௌண்ட் நம்பர்லாம் வேணும். அப்ளிகேஷன் கொடுத்தீங்கன்னா கடை கடன்னு அவங்க ஏற்றிடுவாங்க. எல்லா டீட்டெயிலும் ஏற்றணும்.
ஏன்னா எல்லாமே ஆன்லைன்ல ஒரே டைம் நம்ம நீங்க விஓ யாருமே பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஒரே மொத்தத்துக்கு ஒரு அறிவிப்பை கவர்மெண்ட் கொடுத்துட்டா மொத்தமாக அழிஞ்சு போச்சு.
அது நீங்கள்
தனித்தனியாக ஒரு நிமிஷம் எங்களுடைய எங்களுடைய கோரிக்கை கேளுங்க. எப்படி விடிஞ்சாலும் நிமிஷம் போன கூட்டத்தில் பேசணும். நாலு தடவை இழப்பீடு கொடுக்கணும். அதான் நான் ஒரு
நாலு தடவை இழப்பீடு இழப்பீடு கொடுக்கணும். நாலு இதில் வந்து கன்சிடர் பண்ணணும்.
ட்ரை பண்ணலாம்.
என்னன்னா வந்து ஃபர்ஸ்ட்
பெல்ல பிடிங்கிட்டு வந்துடாதா, பயிரை பிடுங்க.
எல்லாத்துலேயுமே குதர்க்கமாக பேசக்கூடாது.
ஆமா, அப்புறம் பிள்ளை பிடிங்க நாலு நாளைக்கு அதிகம் நீங்க போட்டீங்க, அப்புறம் மார்க் போட மாட்டீங்களா?
இப்போ வீர வீரசெல்வம் அவ்வளோ என்ன இப்போ மார்க் பண்ணலையா?
அதே அப்புறம் நாங்க மாட்டிட கூடாது. ஐயா தெரியாதா?
வீரசெல்வத்துக்கு அந்த வழக்கு தெரியாதா? எல்லாரையும் தாண்டின ஆளுங்க இருக்கும்.
நீங்கள் பாருங்க சார், வாங்க சார்.
ம்
நீங்கள் கையில் கையில் வாங்கிக்கலாம்.
அவங்க கையில் கொடுங்க. ஆ பாருங்க.
அவர் செல்வராஜ் தான் பார்த்துட்டு தான் இருக்கான். அவர் தான் ராகி போட்டார். அதெல்லாம் சக்ஸஸ் சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஆ அவர் ரிப்போர்ட்டர்கிட்ட சொல்லுங்க. ஆ
Okay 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 okay.
வந்து அவருக்கு ஒரு வேலையை கொடுத்தீங்கன்னா பார்ப்பாரு. ம் அவருக்கு எஸ்ஐஆர் வேலையும் ஒரே ரெண்டு நாள்ல முடிச்சு கொடுக்கணுன்றீங்க, நிவாரணமும் உடனே கணக்கெடுத்து கொடுக்கணுன்றீங்க.
நீ தான் பக்கத்துலேயே நிற்கிறீங்க, எப்படி தெரியாமல் இருக்கும்? பெரிய இருக்கும்.
வந்தா போட்டுருங்க. அனுப்பிச்சிருக்காங்களா? சரி, நீங்க நம்பரை போடுங்க. உங்க கையில் எழுதிட்டு போட்டு அவருக்கு ரிப்போர்ட்டருக்கும் உங்களுக்கும் காமிங்க.
சும்மா ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி நில்லுங்க.
சர்வே நம்பர் மட்டும், Aadhaar number, bank passbook first page மட்டும் காப்பி எடுத்து அனுப்பிச்சுங்க. அது மாதிரி ரேஷன் கார்டு, ஸ்மார்ட் கார்டு இருக்குல்ல, சின்ன கார்டு, அதையும் போட்டுருங்க.
அது ஒரு கோரிக்கை உள்ள சொன்ன மாதிரி சொல்லிட்டு நான் ஜனங்கள்லாம் நடுரோட்டில் போய்தான் சம்பளத்தை கூட கேட்டுதான் அதுக்கு ஒரு நடுரோட்டில்.